அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் உணவு உண்ணும் சுன்னத்துகளை பற்றி பார்ப்போம். வீடியோ சுவ சுவாரஸ்யமான வீடியோக்களை இன்ஷா அல்லாஹ் கடைசி வரையும் பாருங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமது உணவுகளை ஹலாலான உணவாகவும் ஆரோக்கியமான உணவாகவும் பரக்கத்து பொருந்திய உணவாகவும் அல்லாஹ் நமக்கு தந்தால் புரிவான. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அலீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபதல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குலூ வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். ஸதகல்லாஹுல் அலீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்லியூ அன்னி வலோ ஆயா அவ் கமா கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி உணவு உண்ணும் சுன்னத்துகளை, ஆதாபுகளை, ஒழுக்கங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் எல்லாம் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களுக்கு உலகில் உள்ள அனைத்து பதினெட்டாயிரம் படைப்பினங்களுக்கும் உணவுகளை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது வமாமின் தாபத்தின் ஃபில்லாதி இல்லா அல்லாஹ் ரிசுக்கு வயால முஸ்தகர முஸ்தௌதா குல்லும் ஃபீ கிதாப் முபீன். அல்லாஹ்வுடைய ரிசுக் இல்லாமல் எந்த படைப்பும் படைக்கவில்லை. அனைத்து படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் ரிசுக் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறான். அப்படிப்பட்ட பரக்கத்து பொருந்திய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவனுக்கே மட்டும் இந்த உணவு கொடுக்கக்கூடியதிலே சக்தி உடையவன் அவன்தான். மிகப்பெரிய அற்புதமான சக்தி. இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம் அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று சாட்சி அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான். உணவு என்பது இவ்வளோ படைப்பினங்களுக்கு உணவுகளை நம்ம அறிந்து கொள்வது சாதாரண விஷயம் கிடையாது. நம்மளாம் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு, ரெண்டாயிரம் பேர்த்துக்கு, மூவாயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்க எவ்வளோ சிரமப்படுறோம். லட்சக்கணக்கான மக்களுக்கு உணவுகளை வழங்க வேண்டும்னு சொன்னால், ஒரு திருமணம் முடிக்க வேணும்னு சொன்னால் பல லட்சம் நம்ம செலவு செஞ்சாலும் திருப்திப்படுத்த முடியல. அந்த ரிசுக்குடைய விஷயத்தில், உணவுடைய விஷயத்தில் நம்மளால் ஒருபோதும் மனிதர்களை திருப்திப்படுத்த முடியல. ஆனால் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா இந்த உணவு விஷயத்திலே ஏராளமான அற்புதங்களை, ஏராளமான பர்க்கத்துகளை அல்லாஹ்வுடைய சக்தி புறத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு ரஹ்மத்து பொழிந்து கொண்டிருக்கிறான் என்பதை நாம் எல்லாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லுவான், குலூ வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன். நீங்கள் உண்ணுங்க, பருங்க, வீணு விரயம் செய்யாதீங்க. நம்ம உண்ணலாம், குடிக்கலாம், வீணு விரயம் செய்யக்கூடாது. அதில் வீணு விரயம் செய்வது நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய அந்த அவன் நம்மளை மீது பிரியப்பட மாட்டான், பர்க்கத்து செய்ய மாட்டான், நமக்கு தரக்கூடிய உணவுகளை பர்க்கத்தை எடுத்து விடுவான். எனவே தான் நம்ம பர்க்கத்து சாப்பிடுகின்ற பொழுது இந்த சாப்பாடு வந்ததும் காரணம் எத்தனை பேர்த்தினுடைய உழைப்புகள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து போ அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து அல்லாமல் இதனுடைய இது இதுக்கு பின்னால் எத்தனை பேருடைய உழைப்புகள் வைத்து தான் இந்த உணவு வரப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட உணவை உண்ணுகின்ற பொழுது நம்ம அல்லாஹ்வை சிந்தி கடமைப்பட்டிருக்கிறோம். எத்தனை பேர் உணவு இல்லாமல் பட்டினியாகவும் பசியாகவும் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய மக்களை பார்க்கிறோம். இப்போல்லாம் நம்ம போர் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பலஸ்தீன் மக்கள் ஒரு தண்ணிக்காக வேண்டி, ஒரு ரொட்டிக்காக வேண்டி அந்த மக்கள் உடைய நிலைமை, அவல நிலைமையை பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுக்கெல்லாம் ஏராளமான பர்க்கத்துகளை உணவுகளை வழங்கி அல்லாஹ் சந்தோஷப்படுத்துவனாக. அந்த போர் பூமியெல்லாம் அல்லாஹ் போர் இல்லாத சுதந்திரமாக்கி நில நல்லா அழகான பூமி ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அந்த உணவு இது என்ன உணவு, ஹலாலா ஹராமா, நமக்கு நல்ல உணவு தானா என்று நம்ம சிந்தித்து அதை உண்ண வேண்டும் என்று தான் நம்ம முஸ்லீம்கள் சமுதாய மக்களுடைய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற பொழுது குலூமின் தய்யிபாத், இந்த உணவுகளை நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஹலாலா என்று நீங்கள் சுத்தப்படுத்துங்க அந்த உணவை. கோயிலெல்லாம் போடுறாங்க, கோயிலெல்லாம் அந்த தக்காளி சா சாதகம் மாதிரி போடுறாங்க. அதெல்லாம் நம்ம சகோதர அறியாத சாப்பிட்ருக்காங்க. அல்லாஹ் பாதுகாக்க செய்ய வேண்டும், அதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அது மாதிரி மா மாற்று சமுதாய மக்கள் கொடுக்கக்கூடிய உணவுகள் சிந்திக்க நம்ம வந்து அதை பரிசீலனை செய்ய வேண்டும். உண்ணுவதா உண்ணக்கூடாதா என்பதை பார்க்க வேண்டும். அது மாதிரி நம்ம ஹோட்டலுகளை நம்ம சாப்பிட போகிறோம், அந்த ஹோட்டலு ஹலாலா ஹலால்னு போட்டு வச்சுருப்பாங்க, சும்மா ஹலால்னு போட்டு வச்சுருப்பாங்க. எப்படின்னு சொன்னால் தொழுகையே வரமாட்டாங்க, தொப்பியும் தாடி வச்சு கோழி கடை கறி கடை வச்சுருப்பாங்க, பள்ளி பக்கமே பார்க்க வரமாட்டாங்க. அப்போ நம்ம ஆளுகளே நம்ம வந்து சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட நிலையிலே இந்த ஹோட்டலுகளை நம்ம சாப்பிடும்போது அது இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம சிக்கன் அது மாதிரி பீஃபு மட்டன் எல்லாம் சாப்பிடும்போது ரொம்ப நம்ம வந்து அதை யோசனை பண்ணி சாப்பிடுவது நம்ம கடமையாக இருக்குது. பெற்றோர்கள் தான் சிந்திக்க வேண்டும். பிள்ளைங்க அது வேணும் இது வேணும், புதுசு புதுசாக கடைகளில் கறிகளை பொரித்து கொடுக்குறாங்க, புதுசாக அந்த சுவையை ஊட்டி கோழின்னு சொல்லி பல பல விதத்தில் பேர்களை வச்சு புதுசு புதுசாக செஞ்சு கொடுத்து அந்த உணவு உணவு சுவையை ஊட்டி மக்களை வந்து அதில் ஈர்க்கப்பட்டிருக்காங்க. அந்த நிலையில் நம்மெல்லாம் அதை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குலூமன் தய்யிபாத், ஹலாலான உணவை நம்ம வந்து பார்த்து கொள்ள வேண்டும். அது அடுத்ததாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? உணவு உண்ண வந்து அல்லாஹ் இடத்துல யா அல்லாஹ் இந்த உணவு உண்ணும் மூலமாக ஆரோக்கியத்தை தர வேண்டும், நல்லா அமல் புரிய வேண்டும், எனக்கு ஹலாலான உணவு தர வேண்டும் என்றெல்லாம் நம்ம வந்து நிய்யத்தை செஞ்சு என்ன செய்ய வேண்டும்? இரண்டு கைகளை கைகளை இரண்டு கையும் கழுவ வேண்டும். சிலவங்க ஒரு கையை மட்டும் கழுவுவாங்க. ஆனால் இரண்டு கையும் கழுவுவது சுன்னத்து. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கையை நாம் சாப்பிடும்போது இன்னொரு கை தேவைப்படும். ஒரு மு அது மீன் சாப்பிட்றோம், முள் அதுலேருந்து எடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு கையை நம்ம உதவி தேவைப்படுது. அது மாதிரி ரெண்டு கையை வாய் இதெல்லாம் சுத்தப்படுத்துது. ஏன்னு சொன்னால் அந்த கிருமிகள்லாம் இருக்கிற தொட்டு நோயிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு செய்வான். குழந்தைகளுக்கு ஆரம்பத்திலேயே இரண்டு கைகள் வாய்கள் எல்லாம் கழுகி தான் சாப்பிட வேண்டும். இல்லைன்னு சொன்னால் தொட்டி கிருமி உள்ளே போயிடுச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த வயிற்று வலி, அந்த காய்ச்சல், தலைவலி போன்ற எல்லா கிருமிகள் மூலமாக அந்த புழுக்கள்லாம் உருவாக காரணமாகும். எனவே தான் கை கால்களை வாய்களை எல்லாம் சுத்தப்படுத்த வேண்டும். அடுத்தது நம்ம எல்லாம் சொல்லும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் எது ஆரம்பிக்கும் பொழுதும், சாப்பிடும் போதும், எல்லா உணவு உண்ண உண்ணும் பொழுதும், நம்ம ஒரு பக்கம் போகும்போதும், நம்ம வரும்போதும், நம்ம ஏதாவது நம்ம செய்கின்ற பொழுது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் நம்ம என்ன செய்ய வேண்டும்? பாதுகாப்பு நம்ம வந்து தேட வேண்டும். அடுத்தது அடுத்தபடியாக அந்த உணவு வந்து எந்த குறையும் சொல்லக்கூடாது. உணவு வந்து நம்ம பிடிக்கலன்னு சொன்னால் அப்படி நம்ம வந்து மாற்றி வச்சுட்டு நம்ம பிடிக்கிறத சாப்பிட வேண்டியது எல்லாமே. நம்ம அந்த குறை சொல்லி சண்டை போடுறது, சச்சரவு போடுறது செய்வது மூலமாக அந்த உணவுடைய வர்க்கத்தை அல்லாஹ் எடுத்து விடுவான். அதே போன்று உணவுகளை உண்ணும் பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையிலே என்ன அழகான முறையிலே முன்னிலிருந்து சாப்பிடுவாங்க. என்ன செய்வாங்க? உன்னிலிருந்து ஆரம்பத்திலிருந்து டீசெண்டாக ஒழுக்கமாக அந்த சாப்பிடும் போதே நமக்கு சாப்பிடலான்னு ஆசை வரும். மாதிரி உட்காந்து நடு பக்கத்துலேயே குழம்பெல்லாம் ஊற்றி அப்படியே குழச்சி அப்படியே யானைக்கு உருட்டி சாப்பிட்ற மாதிரி அலங்கோலமாக சாப்பிடாம நல்ல ஒழுக்கமான முறையிலே முதல்ல ஃபஸ்ட்டு இருந்து முன்னையிலிருந்து நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஒழுக்கமாக டீசெண்டாக சாப்பிட வேண்டும். அடுத்தது சாப்பிட்டு இடையில வந்து என்ன செய்யணும்? அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கு ஷ்குரு, அல்லாஹுவே உனக்கே எல்லா புகழும், உனக்கே எல்லா சுக்குரும். எத்தனை பேர் எத்தனை பேர்த்துக்கு உணவு இல்லாமல் இருக்குது, எத்தனை பேர்த்துக்கு உணவு இருந்தாலும் ஹலாலான உணவு சாப்பிடாமல் இருக்க இருக்கிறாங்க, உணவு ஹலாலான உணவு கிடைக்காமல் இருக்குது. எனவே அந்த உணவெல்லாம் ஹலாலான உணவு கிடைப்பதற்கு, உணவு உண்ணுவதற்கு பாக்கியம் தந்தாயே யா அல்லாஹ். எத்தனை பேர்த்துக்கு என்ன செய்கின்றார்கள், எத்தனை பேர்த்துக்கு எத்தனை பேர்த்தினுடைய அந்த தொண்டையிலே ஆப்ரேஷன் செய்து தொண்டையிலே ஆப்ரேஷன் செய்து கேன்சர் வந்தவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? டூபு மூலமாக மூக்கு வழியாக வேறு தொண்டை வழியாக உணவுகளை உண்டு உண்டு கொண்டிருக்கின்ற அல்லாஹ் அவங்களுக்கெல்லாம் ஷிஃபா கொடுக்கட்டும். அப்படியெல்லாம் இல்லாமல் அல்லாஹ் நல்ல ஆரோக்கியம் தந்து நம்ம உணவு கூடிய நல்ல உணவு கூடிய சிறப்பு நமக்கு தந்திருக்கிறானே, அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கு என்ன செய்யணும்? அதிக அதிகம் நம்ம சுக்குர் செய்யணும், அதிக அதிகம் நன்றி செலுத்தணும். அதுதான் இடைக்கடைக்கு நம்ம இடையில சொல்லக்கூடிய அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கு ஷ்குரு என்று அந்த திக்ரை நம்ம இடையில சொல்லிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அந்த சாப்பிட்டு முடிச்சோடனே என்ன செய்யணும்? அந்த சாப்பிட்ட முடிச்சோடனே பிளேட்டை நல்லா சுத்தமாக வலித்து கை காலை நல்லா சூப்பி சாப்பிடணும். இது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தான உணவு முறையாக இருக்கிறது. எனவே நம்ம என்ன செய்யணும்? நாய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாங்கன்னு சொன்னால் அப்படியே அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு தான் சாப்பிட உட்காந்த மாதிரி இருக்கும். சாப்பிட முடிச்சிருப்பாங்க, சாப்பிட உட்காந்த மாதிரி அந்த அளவுக்கு தட்டுகளை பிளேட்டை நல்லா அழகான முறையிலே வலித்து கையெல்லாம் விரலெல்லாம் சூப்பி நல்ல முறையிலே சாப்பிடுவாங்க. அதன் மூலமாக இன்று விஞ்ஞானம் சொல்லுது, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஞ்ஞானம் ஒன்றும் வராத காலத்திலேயே நபி அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க, விரல்களை சூப்பி நல்லா தட்டுகளை வடி சாப்பிடுகின்ற பொழுது ஜீரண சக்தி அதிகமாக கிடைக்குது.
கையில் ஒரு நீர் சரக்கப்படுது. அந்த நீர் மூலமாக உள்ளே போகக்கூடிய உணவுகள் வேகமாக வேகமாக ஜீரண சக்தி உருவாக்குறது. அது மூலமாக நல்ல உணவாக நல்ல ஆரோக்கியமான முறையிலே ஆஃபியத்தான முறையிலே அல்லாஹ் நமக்கு தர இருக்கிறான். எனவே தான் இந்த விஞ்ஞானம் சொல்லக்கூடிய அந்த ஆராய்ச்சியில் இப்போ சொல்கிறாங்க, விரலில் நல்லா சூப்பி சாப்பிடுங்க, அதில் ஜீரணம் அதிகமாக இருக்குது, அது அது அதிகமான ஆரோக்கியம் இருக்குதுன்னு சொல்லி இப்போது விஞ்ஞானம் சொல்லுகிறது. ஆனால் அதை விரலை சூப்பி நம்ம சாப்பிட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கடைசியில் ஒரு துவாவும் நமக்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வஸக்கானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன். ஒரு துவா ஓதுவது, யா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் உனக்குத்தான் இறைவா. இந்த உணவு என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ரஹ்மத்து. அந்த உணவு ஹலாலான உணவு எனக்கு தந்தாய், பசியை போக்க வைத்தாய். அத்த அமனா எனக்கு உணவு அளித்தாய், வசக்கானா எனக்கு தண்ணீரை புகட்ட வைத்தாய், வஜ அல்னா மினல் முஸ்லிமீன் முஸ்லீமாகவே எங்களை நீ ஆக்கி அருள் உரிவாயாக, முஸ்லீமாகவே எங்களை வாழ வைத்த முஸ்லீமாகவே எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ் என்று அந்த அழகான துவா ஓதி நமக்கு சமைத்து தந்த பெற்றோர்களுக்கு, தாய்மார்கள் வீட்டிலே அவ்வளோ சிரமப்பட்டு உணவுகளை அவங்க சமைக்கின்றார்கள். நமது தந்தை அவ்வளோ சிரமப்பட்டு பனி பார்க்காம, வெயில் பார்க்காம, மழை பார்க்காம, நேரங்காலம் பார்க்காம அதிகாலையிலே நாலு மணிக்கு மூணு மணிக்கு எழுந்து போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய தந்தைமார்கள் அவ்வளோ சிரமப்பட்டு அந்த காசுகளை அல்லாஹ்வுடைய பொருளாதாரத்திலிருந்து நமக்கு தந்து உணவுகளை ஆக்கி நம்ம ப-, காசை கொடுத்து ஜாமானங்களை வாங்கிட்டு வந்து உணவாக்கி தரக்கூடிய தன் தாய்மார்களுக்கு, பெற்றோர்களுக்கு நல்ல முறையில் அவங்களுக்காக வேண்டி என்ன செய்ய வேண்டும்? நல்ல துவா செய்ய வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அவங்களுக்காக வேண்டிய ஆஃபியத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டும்? துவாவை செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான நம்முடைய உணவு முறைகளே இந்த சுன்னத்து பிரகாரம் நம்ம உணவுகளை உட்கொண்டு அந்த உணவை ஹலாலான உணவை தந்து நம்முடைய அந்த ஹலாலான உணவு சாப்பிடும் மூலமாக ஏராளமான நன்மைகள் செய்வதற்கும், அதிகமான அமல் செய்வதற்கும், அதிகமான ஐவரை தொழுவதற்கும், ஜக்காத்து நோன்பு, ஜக்காத்து ஹஜ்ஜு போன்ற எல்லா நற்கலைகள் செய்யக்கூடியவளாக அந்த ரிசுக்கு அல்லாஹ் நமக்கு பரக்கத்தாக்கி தருவானாக. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஏராளமான பேர் துவா செய்ய சொல்லியிருக்கிற அவங்களுடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி கொடுப்பானாக. வீடுகளை பரக்கத்தாக்கி கொடுப்பானாக. வியாபாரங்களை அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. அவங்களுடைய மக்-, மக்களை சாலிகான மக்களாக அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. அவங்களுடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி கடன் இல்லாத, குறிப்பாக வட்டி இல்லாத வாழ்க்கை. ஏன்னா வட்டி நம்ம அதுக்கு உள்ள நம்ம பொருளாதாரத்தில் வட்டி வந்துச்சுன்னு சொன்னாலும் நமக்கு ஹலாலான உணவு கிடைக்காம போயிடும். எனவே அந்த வட்டியிலிருந்தும் வறு-, வறுமையிலிருந்தும், ஆஹ், எல்லா விதமான சிக்கல்களிலிருந்தும் கடனிலிருந்தும் வியாதியிலிருந்தும் அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பு செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.